Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாரோட ஃபேவரட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், முட்டை சால்னா. நல்ல ஸ்பைசியான ரொம்பவே டேஸ்ட்டான இந்த சால்னாவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த சால்னா பண்ணுறதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அரை அன்னாசிப்பு, கொஞ்சமாக கல்பாசி, 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து முந்திரி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கிட்டு இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நடுத்தரமான இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்து 10 சின்ன வெங்காயமும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் அப்படியே லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு அதையும் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அது நல்லாவே பொரிஞ்சு வெளியே வர்றதுக்குள்ளே அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்து அதையும் அப்படியே கலந்துட்டு இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து இப்போ இதை கலந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்ல நைஸான ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், நல்ல நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நைஸாக இருக்கோ அந்தளவுக்கு இந்த சால்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நான் இந்த ரெசிபிக்கு 6 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு பவுலில் 1/4 கப்பு பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், 3 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்து 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 ஸ்பூன் பெப்பர் பவுடர், 1/2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு பார்த்து சேர்த்து இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இந்த வெங்காயத்தோடைய இந்த பொடியெல்லாம் சேர்த்து கலக்கும்போது நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இதில் நம்ம உடச்சி வச்சுருக்க அந்த முட்டையை சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு நீங்கள் எந்த தவாவில் இந்த முட்டையை ஊற்றி எடுப்பீங்களோ அந்த தவா சூடு பண்ணி கொஞ்சமாக அதில் எண்ணெய் ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு அந்த முட்டை கலவையை கொஞ்சமாக சேர்த்து அது முழுசாக வேகிறதுக்கு முன்னாடி அதை ஊற்றின உடனேயே அந்த ஓரங்களை அப்படியே சேர்த்து அந்த நடுவில் அப்படியே கொண்டு வந்துடலாம். நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா வேகக்கூடாது, அந்த ஆம்லெட்டு கொஞ்சம் ஜெல்லி பதத்துக்கு தலை தலைன்னு இருக்கட்டும். நாம் அப்புறமா அந்த கிரேவியில் சேர்த்து மீதி வேகாமல் இருக்கிற முட்டையை வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி அப்படியே இந்த ஓரங்களெல்லாம் சேர்த்து விட்டுட்டு இதை முழுசாக வேக வச்சிட்டோம்னாக்கா நம்ம திரும்பவும் அந்த சால்னால சேர்த்து வேக வைக்கும்போது இன்னும் ரொம்பவே ஹார்டாகிடும். அதனால் அந்த நடுப்பகுதி கொஞ்சம் ஜூஸியாகவே இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் திருப்பி போட்டாச்சு. எந்த ஷேப்பில் வந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி திருப்பி விட்டு இப்போ இதுக்கப்புறம் இதை வேக வைக்க வேண்டாம். இதை நாம் ஒரு தட்டுக்கு மாற்றி அப்படியே தனியாக வச்சுக்கலாம். இதை பாருங்கள், நம்மளோட ஃபஸ்ட்டு ஆம்லெட் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்க ஆம்லெட்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு குக்கரை சூடு பண்ணியாச்சு. 1/4 கப்பு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் சோம்பு, 2 பிரியாணி இலை கிள்ளி போட்டு சேர்த்து கொஞ்சமாக கல்பாசி சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிய வச்சுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். 1 கப்பு வெங்காயம் நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்து கூடவே 3 பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா சாஃப்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து வதக்கிட்டு ஒரு கைப்பிடி கட் பண்ண கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி நல்லா கட் பண்ணி வச்ச புதினாவும் சேர்த்து அதையும் கலந்து விட்டாச்சு. இப்போ 1 கப்பு தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா குழைய வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் அப்படியே கலந்துக்கலாம். அந்த பச்சை வாசனை போட்டோம். இப்போ பாருங்கள், நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வருது. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இப்போ சேர்த்துட்டு நல்லா அடிக்கான ஒரு முறை கலந்துக்கலாம். நல்லா பாருங்கள், சாந்து மாதிரி நல்லா நைஸாக சூப்பராக இருக்குது. இப்போ இதில் நம்ம அந்த மிக்சி ஜாரை அலசி எடுத்து தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு உப்பும் தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். மசாலா எந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துருக்கீங்களோ, மசாலா பொடி எந்த அளவுக்கு சேர்த்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு 2 விசில் மட்டும் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா அந்த மசாலாலாம் நல்லா ஒன்றி வெந்து வரும். இப்போ 2 விசில் வந்தாச்சு. ஸ்டீம் போன பிறகு ஓப்பன் பண்ணுறோம். மேலே பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதக்க சூப்பராக நம்மளோட சால்னா இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஆம்லெட்டை சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ ஒரு முறை நல்லா கலந்துட்டு இது ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் அடுப்பை ஸ்லோவில் வச்சு அப்படியே கொதிக்க வச்சுருவோம். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முட்டை சால்னா அட்டகாசமாக ரெடியாக இருக்கும். மேலே கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவி நல்லா கலந்துட்டு எடுத்தாக்கா இது சிக்கன் சால்னாவா இல்லாட்டி முட்டை சால்னாவா நமக்கே ஒரு சந்தேகம் வந்துடும். இந்த வாசனை பார்த்திங்கன்னா அப்படியே அச்சு அசலாக சிக்கன் சால்னாவோட வாசனை தான் வருது. இது பாருங்கள், நல்ல சூப்பரான முட்டை சால்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் சிக்கன் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அப்படி இல்லாட்டி சிக்கன் எடுக்க டைம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம கைக்கு எட்டுற தூரத்துலேயே இருக்கிற அந்த முட்டையை வச்சு ரொம்பவே சிம்பிளான முறையில் ஆனால் சூப்பரான டேஸ்ட்டில் இந்த முட்டை சால்னாவை பண்ணலாம். இந்த டேஸ்ட்டும் அந்த வாசனையும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே இந்த சிக்கன் சால்னாவை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நல்ல சுட சுட சாதத்து கூட இந்த முட்டை சால்னாவை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இது எல்லா டிஃபனுக்கும் பொருந்துனாலும் 10 பொருத்தமும் பக்காவாக பொருந்துறது பரோட்டாவுக்கு தான். நல்ல பரோட்டாவை பிச்சு போட்டு 2 கரண்டி இந்த சால்னாவை விட்டு சாப்பிட்டாக்கா சொர்க்கம்தான் போங்க. நீங்களும் இந்த முட்டை சால்னாவை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.